srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நமக்கு ராசி பலன்களை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு அழகான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இப்போ வந்து நம்ம ஒரு சீரீஸ் மாதிரி எடுத்துட்டு இருக்கோம். அதனால் புத்திர தோஷம் அப்படிங்கிறத பற்றி தான் அவர் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ அதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இன்னைக்கு நான் பேச போகிறேன். முதல்ல ராசி பலனாக பார்த்துடலாம். சந்திர பகவானுக்கு வந்து கன்னிராசியை விட்டு நகரத்துக்கு மனசே வரல. ஸோ அவர் இன்றைக்கும் கன்னிராசியிலேயே தான் இருக்கார். ஸோ நான் மேஷத்துக்கு சொல்லும் போது என்ன சொன்னோம், ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன்னு இன்றைக்கும் நான் அதே தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட மூணு நாளாக நான் அதே தான் சொல்லின்னு இருக்கேன். ஏன்னா சந்திரன் அங்கேயே தான் இருக்கார். பட் என்ன, நமக்கு நேத்திக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லை இல்லையா? பட் இன்னைக்கு என்ன டிஃப்ரெண்ட்டாக நடக்கும், எதுவும் பெருசாக நமக்கு பாதகம் இல்லாட்டாலும் வீக்கெண்டு அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ செலவும் அதற்கு தகுந்தாற் போல் இருக்கும். ஃபேமிலியோட எங்கேயாவது வெளியில் போகிறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம செலவு பண்ணுறது, இப்படிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள் தான். But still we have our own happiness. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். எடுத்த காரியங்கள்லேயும் இன்னைக்கு வெற்றி கிடைக்கும். வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு அம்மன் கோயில் போகலாம், மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்கும். ராகு காலத்தில் விளக்கேற்றுங்க. இந்த ஆறாம் இடத்துல சுக்கிரனோட கேது அண்ட் சந்திரன் சேர்ந்துருக்கு இல்லையா, அதனால புத்திர தோஷம் அண்ட் களத்திர தோஷம் இருக்கிறவங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல விளக்கேத்துறது நல்ல பலனை தரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள், இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வெற்றியை தரும். இன்னைக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல நன்மையை கொடுக்கும். வெள்ளிக்கிழமையான இன்று முருகனை வழிபாடு செய்யுங்கள். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு வந்து உங்களுக்கு நிறைய அலைச்சல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகிறது, வெளியூர் போகிறது, இல்லை ஒரு நல்லா பிளான் பண்ணிட்டு ஊர் சுற்றுறது, இதெல்லாம் ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து சின்ன சின்ன சந்தோஷங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. சந்தோஷமான நாளாக இருக்கும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் இருப்பது இன்று மனதிற்கு ஆறுதலை தரக்கூடியதாக இருக்கும். கடந்த இரண்டு நாளாக இருந்து வந்த மன போராட்டம், சண்டை, உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், பெற்றோரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள், இது அனைத்தும் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் விநாயகர் ஆலய வழிபாடுகளும் மற்றும் ராகு காலத்தில் அம்மன் ஆலய வழிபாடும் சிறந்தது.
சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்திகரமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு மன நிம்மதி இருக்கும், மன நிறைவு இருக்கும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்த சண்டைகள் தீர்ந்து பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். இன்னைக்கு சுக்கிரவாரம் இல்லையா? ஸோ சுக்கிரன் கேது சந்திரனோட இருக்கிறதுனால இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி இந்த சுக்கிர ஹோரையில வந்து நவகிரகத்துல சுக்கிரனுக்கு விளக்கேத்துறது நல்லது கன்னிராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு போராட்டங்கள் முடிவுக்கு வரும். அது குடும்பத்துல இருக்கலாம், இல்ல அலுவலகமாக இருக்கலாம், இல்ல மன போராட்டமாக இருக்கலாம். காதலர்களுக்கு வந்து சில பிரிவுகள் வருவதற்கும் சண்டைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். உங்களினுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களை முடிவு செய்யக்கூடியதற்கு ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. நண்பர்களின் உதவி நமக்கு ஒரு பெரிய பலத்தை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுத்த கடன் பாக்கிகள் வசூல் செய்வதற்கு ஏற்ற ஒரு நாளாக அமைகிறது. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபாடு செய்வது நல்லது. மகாலட்சுமி ஆலயத்தில் தாமரை பூ கொடுத்து அர்ச்சனை செய்யவும். மனதிற்கு ஆறுதலான நாளாக அமையும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மனதிற்கு ஆறுதலை தருவார். பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு சண்டை சச்சரவுகள் மற்றும் மற்ற குடும்பத்தாரிடையே இருந்து வந்த மனக்கசப்புகளும் விலகும். இன்னைக்கு வந்து முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். திருமண யோகங்கள் கைகூடும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பாக்கியத்தில் நமக்கு சுக்கிரனுடன் இருப்பது மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தையும் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான ஏற்ற நாளாக அமைகிறது. வெள்ளிக்கிழமையான இன்று லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்கலாம். கும்பராசி நேயர்கள், சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்னைக்கு சின்ன சின்ன குறைகளை கொடுக்கலாம். கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று விநாயகர் ஆலயத்தில் அரிசி தானம் செய்ய சந்திரனுக்கு உண்டான தோஷம் நிவர்த்தியாகும். இன்றைய நாளில் உங்கள் நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தொலைந்து போன பொருட்கள், களவு போன பொருட்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
மீனராசி நேயர்கள், பிள்ளைகளால் இன்று மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். ஐந்து குடைய சந்திர பகவான் கேதுவுடனும் சுக்கிரனுடனும் ஏழாம் இடத்தில் இருப்பது கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகளால் சின்ன சின்ன மன பிரச்சனைகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு நெடுந்தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பிரயாணத்தின் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது சிறப்பு. மீனராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக அமைய இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் இன்று பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த புத்திரதோஷ சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இன்றைய கேள்வி என்ன என்பதை பார்க்கலாம்.
குழந்தைகளை தத்தெடுத்துக் கொள்வதில் எந்த மாதிரியான தோஷமாக அமையும்?
இப்ப நம்ம நேத்தி பேசும்போது நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ இவங்களுக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் குழந்தை பிறக்காது, இவங்க வந்து டோனருக்கு தான் போகணும். அப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல இந்த மாதிரி இருந்தால் அவங்க ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ்லாம் இருக்காதுன்னு சொன்னேன். Same it applies to the female. இப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் கர்ப்பம் தாங்கக்கூடிய அளவு அந்த ஜாதகத்தில் வலு இருக்கா? இப்போ ஐந்தாம் இடத்துல வந்து அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ சுக்கிரன் நீச்சனா இருக்கு, ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சுல வந்து சுக்கிரன் நீச்சன். இப்போ இன்னைக்கு இருக்கிற காம்பினேஷனை பாருங்க, இன்னைக்கு பிறக்கிறாங்க. ஆஹ் உங்களுக்கு வந்து சூரியன், அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடி பிறக்கிறாங்க அதிகாலையில. அப்போ வந்து அவங்களுக்கு ரிஷப லக்னம் தான் வரும். இந்த ரிஷப லக்னத்துல அஞ்சாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் சந்திரன் கேது இருக்கு. அப்போ புத்திர தோஷம்னு அர்த்தம். அப்ப இந்த காம்பினேஷன்ல ஒரு பெண்ணுக்கு வந்து கர்ப்பத்தை சுமக்கக்கூடிய ப அந்த பலவீனமான ஒரு கர்ப்பப்பையாக இருக்கும். இதுல இப்ப இன்னைக்கு பரவாயில்ல, செவ்வாய் வந்து நமக்கு ரெண்டுல இருக்கு. சம்டைம்ஸ் செவ்வாயும் அங்க இருக்கும் பொழுது அவங்களுக்கு கண்டிப்பா அந்த குழந்தை கர்ப்பத்தை தாங்கக்கூடிய சக்தி கம்மியாக இருக்கும். அபார்ஷன்ஸ் ஆயிடும், நிறைய மிஸ்கேரேஜஸ் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு புத்திர தோஷங்கள்ல இது ஒரு வகை. அப்போ நமக்கு குழந்தையே பிறக்காது, நம்ம வந்து ஸ்வீகாரம் தான் பண்ணிக்கிறோம். இப்போ இன்னைக்கு அட்வான்ஸ்மெண்ட் நிறைய வந்துருச்சு, டெக்னாலஜி நிறைய இருக்கு. அப்படிங்கும் பொழுது நமக்கு வந்து டெஸ்ட் டியூப் பேபி போகிறாங்க, ஐவிஎஃப் பண்ணுறாங்க, ஐவியூ பண்ணுறாங்க, ஏதோ நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இன்னைக்கு நிறையா வந்துருச்சு. அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா ஸ்வீகாரம் பண்ணாங்க. சொத்து வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொந்தத்துக்குள்ளேயே வந்து ஸ்வீகாரம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த ஸ்வீகாரம் பண்ணுறதுக்கான ஜாதக அமைப்பு முக்கால்வாசி இந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஸ்வீகாரம் பண்ணும் பொழுது நீங்கள் ஒரு குழந்தைக்கு ஸ்வீகாரம் உங்கள் சொந்தத்திலே எடுத்திருந்தாலும் பிராயச்சித்தங்கள் கண்டிப்பாக செய்யணும். வெளியில இருந்து குழந்தை எடுக்கிறீங்க, அந்த குழந்தை எப்போ பிறந்தது, யாருக்கு பிறந்தது ஒன்றுமே உங்களுக்கு தெரியாது. அந்த குழந்தைகளுக்காகவும் நீங்கள் பெற்றவர்கள் பிராயச்சித்தங்கள் கண்டிப்பாக செய்யணும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி பலருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.